உன் கையில் விலை உயர்ந்த ஒரு மொபைல் ஃபோன் இருக்குங்கிறதுக்காக நீயே ஒரு
நம்முடைய காட்ஃப்ரே நோபல் அவர்கள் பல முகநூல் காணொலியில் உங்களிடத்திலே தவறு இல்லாமல் இருந்தால், இயேசு விடுவிக்கிறார் குழுவினிடத்தில் தவறு இல்லாமல் இருந்தால் நேரலையிலே என்னோடு கூட நீங்கள் சந்தியுங்கள், அல்லது ஒரே மேடையில் விவாதிப்பதற்கு நீங்கள் தயாரா, நான் கேட்கின்ற 2 கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா என்று ஒரு ஆக்ரோஷமான ஒரு கேள்வியை முன்னணியிலே வைத்திருக்கிறார். இதை குறித்ததான பதில் உங்களிடத்தில் ஏதாவது உண்டா?
நாம் விவாதிக்க தயார், ஆனால் அவர் அதை எதிர்கொள்ள தயாரா? யார் யாரிடம் விவாதிப்பது, யார் யாரிடக்கு பதில் சொல்வது என்று ஒரு தராதரம் இருக்கிறது, ஒரு தகுதி இருக்கிறது. மோகன் சி லாசரஸ் அவர்கள் வர தேவையில்லை. ஒரு சுரேஷ் காணியிடம் விவாதிக்க தயாரா? நான் விவாதிக்கிறேன், எனக்கு முன்னால் வந்து உட்கார சொல்லுங்கள். காட்ஃப்ரே நோபல் அவர்கள் அவருடைய தரப்பு நியாயங்களை சொல்லட்டும். சுரேஷ் காணியாகிய நான் கேட்கிறேன் கேள்விகளை, அவர் எனக்கு பதில் சொல்லட்டும். அடிப்படை கேள்வியே ஒன்றுதான். வேதாகமம் என்ன சொல்கிறது? உன் சகோதரன் ஒருவனிடத்தில் நீ ஒரு குற்றத்தை கண்டுபிடித்தால் நீ முதலில் நேரில் அவரிடம் சென்று உன் சகோதரனுடைய தவறை அவருக்கு உணர்த்து என்றுதான் வேதம் சொல்கிறது. அதை இவர் செய்தாரா? உன் சகோதரனை நீ குற்றப்படுத்தலாகாது என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறதே, அந்த வசனத்திற்கு இவர் கீழ்ப்படிந்தாரா? மற்றவர்களை குற்றப்படுத்துகிற நீ எதை மற்றவர்கள் மீது குற்றம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ அதே குற்றத்தை நீயே செய்து கொண்டிருப்பதினால் உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்கிறார் அல்லவா? தவறு இழைத்தவன் அந்த தவறை தானே செய்து கொண்டிருக்கிற பொழுது தவறொன்றும் செய்யாத ஒரு மனிதனை பார்த்து நீ தவறு செய்கிறாய் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பட்சத்தில் தவறு செய்யாத ஒருவர் இவரை பார்த்து பதில் சொல்ல நினைப்பது தவறல்லவா?
இடையில் தான் சொந்த கையினாலே நான் செய்தது தவறு, என்னை நீங்கள் மன்னித்து விடுங்கள், என்னை உங்கள் தம்பியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு கடிதம் எழுதினதாக நம்முடைய உண்மை தகவலில் நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் இவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டாரா அல்லது நிராகரிக்கப்பட்டாரா?
காட்ஃப்ரே நோபல் அவர்கள் எல்லா காலகட்டத்திலும் ஒரு இரட்டை மனப்பான்மை உடையவராகவும் இரட்டை நாக்குடையவராகவுமே நடந்திருக்கிறார். அவருடைய இரட்டை மனப்பான்மை, இரட்டை நாக்கு, காலத்துக்கு ஏற்ப மாறுவது, கால சூழலுக்கு ஏற்ப தன்னுடைய வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசுவது. ஒரு முறை மோகன் சி லாசரஸ் அவர்கள் மீது பழி சுமத்துகிறார். மறுமுறை அண்ணா நான் தவறுதலாக சொல்லிவிட்டேன், என்னை ஏதோ ஒரு ஊழியக்காரர் சொல்லித்தான் நான் செய்தேன் என்று அந்த ஊழியக்காரருடைய பெயரையும் அந்த கடிதத்திலே பதிவு செய்கிறார். இவர்களெல்லாம் என்னை தூண்டிவிட்டதினால் தான் நான் உங்களுக்கு எதிராக பேசிவிட்டேன், எனவே என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் என்னை மன்னித்ததற்கு அடையாளமாக என்னிடம் நீங்கள் பேச வேண்டும், குறைந்தபட்சம் நீங்கள் அலைபேசியிலாவது நீங்கள் எனக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கெஞ்சுகிறார். அதே காட்ஃப்ரே நோபல் நீ ஏன் செத்து போகாமல் இருக்கிறாய் என்றும் கேட்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குகிறது என்றால், காட்ஃப்ரே நோபல் என்பவர் அடிப்படையில் ஒரு நம்பகத்தன்மையற்றவர் என்பது நமக்கு விளங்குகிறது.
இறை பணியை செய்து கொண்டு 24 மணி நேரமும் ஆண்டவருக்காக நான் இருக்கிறேன், ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்கிறேன், ஜனங்களுக்காக நான் பாடுபடுகிறேன் என்று சொல்லி பல வார்த்தைகளை பேசிக்கொண்டு இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஜனங்களுக்கு முன்பதாகவும் ஊழியர்களுக்கு முன்பதாகவும் தேவனை அறியாத பிள்ளைகளுக்கு முன்பதாகவும் இணையதளத்தின் மூலமாக வெளியிடுவது எந்த விதத்தில் நியாயமாகும்?
நான் உங்களையே ஒரு கேள்வி கேட்கிறேன். காட்ஃப்ரே நோபல், மோகன் சி லாசரஸ் இரண்டு பேரும் இப்பொழுது ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பேச்சுக்காக வைத்துக் கொள்வோம். மோகன் சி லாசரஸ் அவர்கள் செய்கிற ஊழியம் என்ன? அவர் நேரலையில் வருகிறார், ஜனங்களுக்கு ஆறுதல் சொல்கிறார், எல்லா ஜனங்களையும் ஜெபிப்பதற்கு தூண்டுகிறார், தேசத்திலே ஒரு ஜெப அலையை உருவாக்குகிறார். அதனால் தான் இந்த கொரோனா காலத்தில் இத்தாலியிலும் அமெரிக்காவிலும் பிரான்சிலும் சுவிஸிலும் ஜனங்கள் கொத்து கொத்தாக செத்துக்கொண்டு லட்சோப லட்சம் நாள்தோறும் மரித்து கொண்டிருக்கிற பொழுது இந்தியாவில் இறப்பு விகிதம் குறைந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இங்கே மக்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில். பிற மாநிலங்களை நீங்கள் ஒப்பாய்வு செய்கிற பொழுது தமிழகத்தில் இறப்பு விகிதம் மிகவும் குறைவாக இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? திறப்பின் வாசலிலே ஜனங்கள் ஜெபிக்கிறார்கள். ஜெபிக்கிறவர்களுக்கு அவர்களுடைய ஜெபத்தை தூண்டுகிற இடத்தில் மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். இது மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய ஊழியம். காட்ஃப்ரே நோபல் அவர்களுடைய ஊழியம் என்ன நீங்கள் சொல்லுங்கள்.
இணையதளத்திலே இப்படி பல குற்றச்சாட்டுகளை சொல்லி கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படிதானே?
இதுதான் அவருடைய ஊழியம். காட்ஃப்ரே நோபல் பண்ணுற ஊழியம் மோகன் சி லாசர் மீது குறை சொல்லி கொண்டிருப்பது.
மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய ஊழியம் அதை காது கொடுத்தே கேட்காமல் கர்த்தர் தனக்கு கொடுத்த ஊழியத்தை ஜனங்களை ஜெபிக்க தூண்டுவதும், ஜனங்களுக்கு ஆறுதல் சொல்லுவதும், ஜனங்களுக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை சொல்வதும். சமீப காலமாக அவர் நேரலையில் வந்து அந்த தொலைக்காட்சி வழியாக அவர் செய்கிற பிரசங்கத்தை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளும் தொலைக்காட்சிக்கு முன்னால் அவருடைய நேரலை நிகழ்ச்சியின் பொழுது முழுமையாக உட்கார்ந்து என்னுடைய மனைவி பிள்ளைகளெல்லாம் குறிப்பெடுத்து கொண்டிருப்பார்கள். நான் கூட என்னுடைய பிரசங்க டைரியிலே எழுதி கொண்டிருக்கிறேன். அவருடைய பிரசங்கம் அவ்வளவு தெளிவாக இருக்கிறது. விசுவாசிகளுக்கு ஆலோசனை சொல்கிறார், ஊழியக்காரர்களுக்கு ஆலோசனை சொல்கிறார், பேராயர்களுக்கு ஆலோசனை சொல்கிறார், ஊழிய ஸ்தாபனங்களுக்கு ஆலோசனை சொல்கிறார். இனி இந்த லாக்டவுன் முடிந்ததற்கு பிறகு நாம் மீண்டும் ஆலயத்தை எப்படி புதுப்பிக்க வேண்டும், விசுவாசிகளை எப்படி நாம் அழைத்து கொண்டு வர வேண்டும், ஊழியக்காரர்களுக்கு நீங்கள் எப்படி உதவி செய்ய வேண்டும், எல்லாவற்றிலும் ஒரு தெளிவான மிக திருஷ்டாந்தமான வசனங்களை அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஒரு அப்பழுக்கற்ற ஊழியத்தை மிக நேர்மையாக தொலைக்காட்சி வழியாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். காட்ஃப்ரே நோபிள் அவர்கள் ஊர் ஊராக போய் உட்கார்ந்து கொண்டு பெரிய பெரிய லாட்ஜில் போய் உட்காந்துக்கிட்டு மொபைல் ஃபோன் வழியாக அவர் நேரலை கொடுக்கிறார். என்ன செய்கிறார்? ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரன் மீது விமர்சன சேற்றை வாரி வாரி இறைத்து கொண்டிருக்கிறார். அந்த எளிமையான மனிதனுடைய இருதயத்தை இவர் கல்லால் சொல்லால் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார். எது ஊழியம் என்பதை கர்த்தர் அறிவார்.
ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று உண்டு. ஏன்னா ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் இந்த பழி சொல்லுகளுக்கும் இந்த பொய்யான வதந்திகளுக்கும் ஒரு முடிவு உண்டா இல்லையா?
நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று வேதம் சொல்கிறது அல்லவா? நிச்சயமாக முடிவு உண்டு. அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் அவரால் கொடுக்கப்படும். நம்முடைய தமிழ் எவ்வளவு அழகான மொழி பாருங்கள். தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். காட்ஃப்ரே விதைத்த விதை விஷ விதை, அது முளைக்கும். மோகன் சி லாசரஸ் அவர்கள் விதைத்த விதை வசனம் என்கிற விதை, அதுவும் முளைக்கும். அவருடைய விதை லட்சோப லட்சம் ஆத்துமாக்களை பெற்றுத்தரும். காட்ஃப்ரே நோபிள் அவர்கள் விதைத்த விஷ விதை அவருக்கே வினையாக மாறும்.
இதை குறித்து வெகு விமர்சனமாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்று இரவு ஒருவேளை சகோதரர் காட்ஃப்ரே நோபல் மனம் திரும்பி தன் பாவத்தை உணர்ந்து, நான் பேசியது தவறு, தேவன் என்னை மன்னிப்பாராக என்று சொல்லி சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களிடத்திலே போய் நேரடியாக ஒப்புரவு ஆவதற்கு வழி இருந்தால் இதை இயேசு விடுவிக்கிறார் ஸ்தாபனம் ஏற்றுக்கொள்ளுமா?
நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும்.
அவர் மோகன் சி லாசரஸ் அவர்களிடம் நேராக சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூட தேவையில்லை. அவர் பேசுவதை நிறுத்தி கொண்டாலே நாம் பெருமகிழ்ச்சி அடைவோம். ஏனென்றால் ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை, எந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டை காட்ஃப்ரே நோபல் அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதினால் அவர் ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற கோபாக்கினையை தன்னுடைய தலை மீது குவித்து கொண்டிருக்கிறார். என்னுடைய பார்வையில், ஒரு நேரடி பார்வையில் காட்ஃப்ரே நோபல் என்கிற ஒரு ஆத்துமா ஒரு அகால பாதாளத்திற்குள் சென்று கொண்டிருக்கிறதோ என்றுதான் எண்ண தோன்றுகிறது நமக்கு. எந்த ஆத்துமாவும் அகால பாதாளத்திற்குள் போய்விடக்கூடாது என்பதுதான் மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய விருப்பமும் சுரேஷ் காணியினுடைய விருப்பமும் சாமனுடைய விருப்பம். நாம் எல்லோரும் அதைத்தான் விரும்புகிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரை குறைந்தபட்சம் காட்ஃப்ரே நோபல் அவர்கள் இந்த காணொளி காட்சியை கண்டாவது தன்னை உணர்ந்து இந்த விமர்சன பேச்சையும் தேவையற்ற இந்த விவாத விளையாட்டையும் நிறுத்தி கொள்ளாவிட்டால் நிச்சயமாக அவர் இதற்கான எதிர்வினையை எதிர்கொள்ள வேண்டியது வரும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திறப்பின் வாசல் ஜெபத்திற்கு நான் வர்றேன். என்ன கேள்வி என்னாலும் என்கிட்ட மோகன் சி லாசரஸ் அவர்கள் கேட்கட்டும், நான் அதற்கு பதில் சொல்ல தயார். என் மீது குற்றம் இருந்தால் அங்கு இருக்கிற ஜனங்கள் என்னை கல்லறிஞ்சினாலும் கொள்ளட்டும், நான் வீர மரணம் அடைய தயார். எனக்கு ஏற்கனவே நான் கல்லறையை தயார் பண்ணி கட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
திறப்பின் வாசல் என்பது ஒரு கேள்வி பதிலுக்கான இடமே கிடையாது. திறப்பின் வாசல் என்பது தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சோப லட்சம் ஜனங்கள் வந்து கூடுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள். மோகன் சி லாசரஸ் அவர்கள் மூலமாக, சகோதரர் அப்பாத்துரை மூலமாக ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைகளை ஜனங்கள் காதார கேட்டு இருதயத்திலும் ஆத்துமாவிலும் திருப்தி அடைந்தவர்களாக திரும்பிச் செல்வார்கள். இதுதான் திறப்பின் வாசல் ஜெபம். அங்கே காட்ஃப்ரே நோபல் அவர்கள் வருவதில் தவறில்லை. எல்லோரையும் போல அவரும் வரலாம், ஜெபத்தில் பங்கேற்கலாம். விருப்பப்பட்டால் மோகன் சி லாசரஸ் அவர்களிடம் போய் ஜெபம் பண்ணலாம், ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளலாம். அதற்கான இடம்தான் திறப்பின் வாசல் ஜெபம். இவர் கேள்வி கேட்பதற்கும் மோகன் சி லாசரஸ் பதில் சொல்வதற்குமான இடம் திறப்பின் வாசல் ஜெப இடம் அல்ல. ஒன்று. இரண்டு, நான் கேள்வி கேட்க, அவர் கேள்வி கேட்கட்டும், நான் பதில் சொல்லாவிட்டால் ஜனங்கள் என்னை கல்லெறிந்து கொள்ளட்டும் என்றால் அது ஒன்றும் பிலாத்துவுக்கு முன்னால் இருக்கிற நியாய சங்கமும் அல்ல. அங்கு கல்லறிகிறவர்கள் யாரும் வருவதில்லை, சொல்லறிகிறவர்களும் அங்கு வருவதில்லை. எனவே அந்த இடம் இதற்கு பொருத்தமான இடமில்லை. அடுத்தது, கல்லறை கட்டி வைத்திருக்கிறேன், மணிமண்டபம் கட்டி வைத்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்கிறார். மணிமண்டபம் காமராஜருக்கு கட்டினார்கள். காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டுவது பொருத்தமானது. மகாத்மா காந்தி அவர்களுக்கு கன்னியாகுமரியில் மணிமண்டபம் இருக்கிறது.
தோழர் ஜீவா அவர்களுக்கு மணிமண்டபம் இருக்கிறது. தியாகிகள் மணிமண்டபம் கட்டிக்கொள்வார்கள், அதில் தவறில்லை. ஒருவர் வாழுகிற காலத்திலேயே கல்லறை கட்டிக்கொள்கிறார் என்றால் ஏதோ ஒரு விரக்தியில் இருக்கிறார் என்று பொருள். ஒருவர் கல்லறை கட்டுகிறார், யார் கல்லறை கட்டுவார்கள் என்றால், நான் இறந்ததற்கு பிறகு எனக்கு கல்லறை கட்டக்கூட ஒருத்தர் வரமாட்டாரோ, என்னை தூக்கிச் செல்வதற்கு 4 பேர் கூட வரமாட்டார்களோ என்று நினைக்கிறவர்கள்தான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு தங்களுக்கு கல்லறைகளை கட்டிக்கொள்வார்கள். ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அப்படி செய்வார்கள். காட்ஃப்ரே நோபல் அவர்கள் கல்லறை கட்டி கொண்டதிலே எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அது அவருடைய நிலைப்பாடு. வீரமரணம் என்று நீங்கள் எதை சொல்லுகிறீர்கள்? எது வீரமரணம்? இந்தியாவினுடைய எல்லையிலே இராணுவ வீரர்கள் அவ்வப்போது கொல்லப்படுகிறார்கள் அல்லவா, அவர்களுடைய மரணத்திற்குத்தான் வீரமரணம் என்று பெயர். அன்னை இந்திராவினுடைய மரணம், ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம், இவையெல்லாம் வீரமரணம். வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்டார்களே, நல்ல தைரியத்தோடு நெஞ்சுரத்தோடு தூக்கு கயிறை முத்தமிட்டான் அல்லவா வீரபாண்டியன், இந்த நெல்லை சீமைக்கு சொந்தக்காரன் தானே. அவர்களுடைய மரணமெல்லாம் வீரமரணம். ஸ்தேவானை கல்லறிந்து கொன்ற பொழுதும் ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்து தேவதூதர்களை தரிசித்தவாறு மண்ணில் விழுந்து செத்து போனார் அல்லவா ஸ்தேவான், அது வீரமரணம். அதை காட்ஃப்ரே நோபல் அவர்கள் சொல்லக்கூடாது. அவர் மரித்து போவார், நாமும் மரித்து போவோம். வீரமரணம் என்றால் அதற்கு ஒரு ஸ்தேவானாக, ஒரு பேதுருவாக, ஒரு மத்தேயுவாக, ஒரு லூக்காவாக, புனித தோமையாராக இருக்க வேண்டும். எனவே வீரமரணம் என்ற வார்த்தைக்கும் காட்ஃப்ரே நோபல் அவர்களுக்கும் திணையளவும் சம்பந்தமில்லை, அதன் முனையளவும் சம்பந்தமில்லை.
ஆனால் இன்னொரு கேள்வி, சகோதரர் மோகன் சி லாசரஸ், சகோதரர் காட்ஃப்ரே நோபல், இவர்கள் இரண்டு பேரையும் நீங்கள் எந்த பார்வையில் பார்க்கிறீர்கள்?
காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுபோல சிறகை விரித்தார் போல. மயிலுக்கு தோகை இருக்கிறது, மயில் தோகை விரிக்கிறது, அழகாக இருக்கிறது. மயில் தோகை விரிப்பதை எல்லோரும் ரசிக்கிறார்கள், புகழ்ந்து பேசுகிறார்கள். வான்கோழிக்கு மயிலைப் போல ஆக வேண்டும் என்று ஆசை ஏற்படுகிறது. அதுவும் தன் சிறகை விரித்து பார்க்கிறது. விரக்தி ஏற்படுகிற பொழுது, வேதனை ஏற்படுகிற பொழுது மயிலை கொத்துவதற்காக வான்கோழி துரத்துகிறது. மோகன் சி லாசரஸ் அவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், முன்குறிக்கப்பட்ட மனுஷன், கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கென்றே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ மனுஷன். எப்படி சாமுவேலின் தைல குப்பியிலிருந்து வழிந்த அபிஷேக தைலம் தாவீது என்கிற சிறுவனின் சிரசிலிருந்து பாதம் வரை வழிந்த பொழுது கோலியாத்தை எதிர்கொள்ளுகிற வலிமை உள்ள மனிதனாக தாவீது மாறினானோ, அதுபோல கர்த்தர் மோகன் சி லாசரஸ் அவர்களை பயன்படுத்தி வருகிறார். ஏனோ தெரியவில்லை, கோலியாத்தாக காட்ஃப்ரே நோபல் அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார். நான் காட்ஃப்ரே நோபல் அவர்களை அதிகமாக நேசிக்கிறேன்.
மோகன் சி லாசரஸ் அவர்களை புகழ்ந்து பேசுவதனால் எந்த மகுடமும் என் தலையின் மேல் வந்து அமரப்போவதில்லை, அமர வேண்டிய தேவையும் இல்லை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் சுரேஷ் காணியாகிய நான் இங்கு வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உள்ளபடியே சொல்லப்போனால் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்திற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மோகன் சி லாசரஸ் அவர்களோடு நேரடியாக எந்த உறவையும் நான் பாராட்டுகிறவன் அல்ல, வைத்து கொண்டவனும் அல்ல. ஆனால் கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்தவனுக்காக, கர்த்தருடைய ஊழியக்காரனுக்காக, ஊழியக்காரர்களின் வாழ்வுரிமை மற்றும் வழிபாட்டு உரிமைகளுக்காக நாள்தோறும் குரல் கொடுக்கிறவன் சுரேஷ் காணி என்பது உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே தான் நீங்கள் என்னை நேர்காணல் செய்ய வந்திருக்கிறீர்கள். நான் பேசி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பார்வையில் காட்ஃப்ரே நோபல் அவர்கள் கோலியாத்தாகவும் தாவீதாக மோகன் சி லாசரஸ் அவர்களும் நிற்பதை நான் பார்க்கிறேன். எனவே காட்ஃப்ரே நோபல் அவர்கள் இப்பொழுதும் தன்னை திருத்திக் கொள்ளவும் மனம் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. என்னுடைய பார்வையில் மோகன் சி லாசரஸ் அவர்களும் காட்ஃப்ரே நோபல் அவர்களும் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்றால், காட்ஃப்ரே நோபல் அவர்களுக்கு மிகவும் தெரிந்த ஒரு வசனத்தை தான் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷத்தை வாசிக்காமல் நாம் அடுத்த அத்தியாயத்திற்குள் நுழைய முடியாது. மத்தேயு சுவிசேஷத்தினுடைய 18வது அதிகாரத்தின் 15வது வசனம், உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து. அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய். அவன் உனக்கு செவி கொடாமற் போனால் 2-3 சாட்சிகளுடைய வாக்கினாலே சங்கதிகளெல்லாம் நிலைவரப்படும்படி இரண்டொருவரை உன்னுடனே கூட்டிக் கொண்டு போ. அவர்களுக்கும் அவன் செவி கொடாமற் போனால் அதை சபைக்கு தெரியப்படுத்து. சபைக்கும் செவி கொடாமற் போனால் அவன் உனக்கு அஞ்ஞானியைப் போலவும் ஆயக்காரனைப் போலவும் இருப்பானாக. இதுதான் வேத புத்தகம் காட்ஃப்ரே நோபலுக்கு கற்றுக் கொடுக்கிற வசனம். இவர் சகோதரனிடம் நேராக போய் உட்கார்ந்து பேசினாரா? அவர் செய்த குற்றத்தை இவர் அவருக்கு உணர்த்தினாரா? இந்த வசனங்களுக்கெல்லாம் கீழ்ப்படியாமல் உன் கையில் விலை உயர்ந்த ஒரு மொபைல் ஃபோன் இருக்குங்கிறதுக்காக நீயே ஒரு செல்ஃபி ஸ்டாண்டை வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருப்ப. இதெல்லாம் கேட்குறதுக்கு நம்ம என்ன பைத்தியக்காரர்களா என்ன? பைத்தியங்கள் வாழ்கிற தேசமா என்ன? எல்லோருக்கும் 6 அறிவு இருக்கிறது, பகுத்தறிவு இருக்கிறது. எதை யார் செய்வார்கள் என்பதை யூகித்து அனுதாபிக்கிற அவதானிக்கிற அறிவும் நுட்பமும் நமக்கு இருக்கிறது. மோகன் சி லாசரஸ் மௌனமாக இருக்கிறார்.
காட்பிரே நோபிள் கொக்கரித்து கொண்டிருக்கிறார். இதை நாம் நாள்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்கிறது, விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். நான் கோலியாத்தும் தாவீதுக்குமான விஷயத்தை சொன்னேன் அல்லவா? தாவீதாக மோகன் சி லாசரஸ் அவர்களும் கோலியாத்தாக காட்ஃப்ரே நோபிள் அவர்களும் நிற்கிற சூழலை நாம் இங்கே பார்க்கிறோம். இப்பொழுதும் கூட காட்ஃப்ரே நோபிள் அவர்களை நாம் நேசிக்கிற காரணத்தால் தான் அவருக்குரிய மரியாதையை முறையாக கொடுத்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் காட்ஃப்ரே நோபிள் அவர்கள் எத்தகைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்? 66 வயது சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு. அந்த 66 வயதில் 40 ஆண்டுகளை கடந்த ஊழிய அனுபவம். வாலிப பருவத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார். குடும்பத்தில் பிரச்சனை, ஊர் மக்கள் எதிர்க்கிறார்கள். அவை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மணல் தேரியில் ஊழியத்தை தொடங்குகிறார். 10 பேருக்கும் சொற்பமானவர்கள் கூடி ஜெபித்த ஊழியம்தான் இன்று பல லட்சம் மக்கள் பயனடைகிற ஊழியமாக இருக்கிறது. ஒரு தோய்வும் இல்லாமல் ஒரு திராட்சை கொடி போல வேகமாக படர்ந்து பந்தளித்திருக்கிறது இயேசு விடுவிக்கிறார் ஊழியம். கர்த்தருடைய கிருபை இல்லாமலா வளர்ந்தது? ஒரு சாதாரண மனுஷனை கொண்டு ஒரு ஊழியத்தை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா, ஒரு காலத்தில் தென் திசையில் ஊழியத்தை தொடங்கியவர்களெல்லாம் தங்கள் தலைமை அலுவலகத்தை சென்னையிலே உருவாக்க முயற்சிப்பார்கள். ஆனால் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் மாத்திரம்தான் 4 மாவடியை தலைமை இடமாகவும் முதன்மை இடமாகவும் கொண்டு தன்னுடைய முழங்கால்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியத்தை செய்தார். இன்று நாலா திசைகளில் உள்ள ஜனங்களும் 4 மாவடியை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் தேவனாகிய கர்த்தர் அங்கு வாசமாய் இருக்கிறார் என்பதனால்தான். அவர் அங்கே தேவனுடைய வீடு என்ற ஒரு கட்டிடத்தை துவங்கி இன்றைக்கு அது வானத்தின் வாசலாக, ஜெபமலையாக, பல்லாயிரக்கணக்கான மிஷினரிகளுக்கு வாழ்வு கொடுக்கிற ஒரு வாழ்வாதார ஆலமரமாக அது வளர்ந்து பலன் தருகிறது என்றால் அதன் அஸ்திபாரத்திலே கிறிஸ்துவாகிய மூலைக்கல் இருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் என்னுடைய பார்வையில் மோகன் சி லாசரஸ் அவர்களை தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற பாத்திரமாக பார்க்கிறேன். அவருக்கு பிள்ளைகள் இல்லை என்று யார் சொன்னது? உலகெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சம் பிள்ளைகள் அவரை ஆவிக்குரிய தகப்பனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே, அது காட்ஃப்ரே நோபலுக்கு விளங்காது, அது அவர்களுக்கு புரியும். இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் மோகன் சி லாசரஸுக்கு பிறகு யாருக்கு போய் சேரும் என்பதுதான் காட்ஃப்ரே நோபல் அவர்களுடைய கவலை. ஆனால் இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் இயேசு விடுவிக்கிறார் ஊழியமாகவே தொடரும் என்பது தேவனுடைய சித்தம். உங்களுக்கு தெரியுமா, மக்கள் பங்கேற்போடு கூட இயங்கக்கூடிய ஒரு ஊழியம் இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் மட்டும்தான்.
மற்ற ஊழியங்களையெல்லாம் பாருங்கள், அது ஒரு குடும்பம் நடத்துகிற ஊழியமாக இருக்கும், அல்லது ஒரு குழுமம் நடத்துகிற ஊழியமாக இருக்கும். இதிலே காட்ஃப்ரே நோபல் அவர்கள் பொறாமைப்படுவதற்கும் எரிச்சல் அடைவதற்கும் ஒன்றுமில்லை. உங்களிடம் இல்லாத ஒன்று அங்கு இருக்கிறது என்பதுதான். காட்ஃப்ரே நோபல் அவர்கள் ஒரு காணொளி காட்சியிலே பேசுகிறார். இயேசு அழைக்கிறார் என்கிற ஊழியத்தினாலே பரலோகம் போக முடியுமா? இயேசு விடுவிக்கிறார் என்கிற ஊழியத்தினாலே பரலோகம் போக முடியுமா? இயேசு ரட்சிக்கிறார் என்கிற ஊழியத்தினால் தான் பரலோகம் போக முடியும் என்கிறார். ஏனென்றால் காட்ஃப்ரே நோபல் அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஊழியத்துக்கு பெயர் இயேசு ரட்சிக்கிறார் ஊழியம். நான் என்ன கேட்கிறேன்? இயேசு ரட்சிக்கிறார் என்கிற ஊழியத்தினால் மாத்திரம் பரலோகம் போய்விட முடியுமா? வேதம் சொல்கிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. அப்படியானா நம்ம ஒரு ஊழியத்தை ஆரம்பிச்சிருவோமா? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் ஊழியம் என்று ஆரம்பித்து விடுவோமா? பெயரிலா இருக்கிறது, செகியில் அல்லவா இருக்கிறது. அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் அளிக்கிறார். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று சொல். எனவே என்னுடைய பார்வையில் மோகன் சி லாசரஸ் அவர்கள் மீது சொல்லப்படுகிற அத்தனை குற்றச்சாட்டுகளும் பொய்யானது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை இந்த உலகம் உணர்ந்திருக்கிறது, அரசாங்கம் உணர்ந்திருக்கிறது, ஆட்சியாளர்களுக்கு அது தெரிந்திருக்கிறது, நீதிமன்றத்திற்கு அது புரிந்திருக்கிறது. எனவே தான் கர்த்தர் தாவீதைப் போல மோகன் சி லாசரஸ் அவர்களை தம்முடைய பலத்த கரத்திற்குள் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த விவரம் புரியாமல் காற்றில் அடிக்கிற பதரை போல அருமை சகோதரர் காட்ஃப்ரே நோபல் அவர்கள் மாநிலம் மாநிலமாக பறந்து கொண்டிருக்கிறார். இப்படியே அவர் பறந்து கொண்டிருந்தால் அவர் காற்றோடு கலந்து விடுவாரோ என்கிற ஐயம் கூட எனக்கு இருக்கிறது. அந்த பயமும் என்னை தொற்றிக் கொள்கிறது. எனவே மிக வேகமாக வந்து ஒப்புரவாகி கர்த்தர் அவருக்கு கொடுத்த அழைப்பின்படி தரிசனத்தின்படி அவருடைய ஊழியத்தை செய்வதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே நான் இறுதியாக உறுதியாக உங்களோடும் இந்த காணொளி காட்சியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விளைவதெல்லாம், கர்த்தர் நீதிமானுடைய நீதியை நிலைவர பண்ணுவார். நீதிமான்களுடைய சிரசின் மேல் அவருடைய ஆசீர்வாதம் தங்கும்.
அண்ணே, இவ்வளோ நேரமாய் கேட்ட கேள்வி கணைகள் அனைத்திற்கும் நடுநிலையாகவும் யாருடைய மனதும் புண்படாத ஒரு சூழ்நிலையிலும் மிக நேர்த்தியாக நல்ல பதில்களையும் ஆலோசனைகளையும் கொடுத்தீர்கள். மிக்க நன்றி. கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நேயர்களே, இதுவரை சகோதரர் சுரேஷ் காணி அவர்களோடு கூட நேரலையிலே பல கேள்விகளுக்கு அவர்கள் பதில் சொன்னார்கள். உண்மை, நேர்மை, நடுநிலை இவைகளை நாம் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.